வந்தே மாதரம். திராவிட மாடல் ஆட்சியின் ஒப்புதல் வாக்குமூலம் இன்றைக்கி 2 மணிக்கு தினமணியில் வந்திருக்க செய்தி ஆன்லைனில். தமிழகத்தில் இந்த ஆண்டு டெங்கு பாதிப்பு அதிகரிக்கும், அமைச்சர் மா சுப்பிரமணியன் அப்படின்னு சொல்லியிருக்காரு இன்றைக்கி. ஏன்னா முன்னெல்லாம் வருஷத்துக்கு 3 மாதம் தான் மழை பெஞ்சுது, இப்போ அடிக்கடி பெய்யுது. அதனால் மழை நீர் தேங்கி நின்று கொசு உற்பத்தி ஆகுது அப்படின்ட்டுருக்காரு. உள்ள உண்மை என்னென்னா 2014 கார்பரேஷன் இணையதளத்திலே இருக்குது. சென்னை நகரம் ஃப்ளாட்டாக இருக்கிறதுனால தண்ணி வடியாது, மழைநீர் வடிகால் கால்வாயில் தண்ணி தேங்கி நின்று கொசு உற்பத்தி ஆகுது, மலேரியா வருது, டெங்கு வருது. இப்போ நீங்கள் போய் பார்த்தா தெரியும், இன்டர்நெட் இது கார்பரேஷன் இணையதளத்தில் பார்த்தா தெரியும். ஆனால் வெளியே தெரியாது, பிரிண்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அப்புறம் அதை வச்சு நான் 2019 ஏற்கனவே பல கேஸெல்லாம் போட்டு நீதிமன்றத்துக்கு நமக்கு ஒத்துக்கிடாமல் போனதுனால நான் கோர்ட்டுக்கு போகிறத நிறுத்திட்டேன். 2019 இந்த மழைநீர் வடிகால் கால்வாய் கான்ட்ராக்டருக்குள்ளே சண்டை, அவங்க ஹைகோர்ட்டுக்கு போனாங்க. சரி, நம்ம இனிமேல் சும்மா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நான் ஒரு வழக்கு தாக்கல் செய்தேன். மழைநீர் சேகரிப்பு மையம் பண்ண சொல்லுங்கள், தெருவுக்கு தெரு வீட்டுக்கு வீடு பண்ணுற மாதிரி மழைநீர் சேகரிப்பு மையம் பண்ண சொல்லுங்கள், இந்த மழைநீர் வடிகால் கால்வாயில் தண்ணி வடியாது, தேங்கி நின்று கொசு உற்பத்தி ஆகுதுன்னு சொல்லி இணையதளத்தில் இருக்குன்னு சொல்லி ஒரு கேஸ் போட்டேன். அது அக்டோபர் மாதம் 2019 18ஆம் தேதி விசாரணைக்கு வந்தது. நீதிபதி சத்யநாராயணா என்ன நினச்சாரோ தெரியல, ஒத்தி வைக்கிறேன், நீங்கள் அவங்களோட சேர்ந்துக்கிடுங்க இவங்களோட சேர்ந்துக்கிடுங்க, இதே மாதிரி கேஸில் ஆனால் ஏதோ சேர்ந்துக்கிடுங்கன்னாரு. நம்மளை பேச விடல, ரைட்டு. அப்புறம் நவம்பர் மாதம் வைங்கன்னாரு. அதுக்கப்புறம் டெங்கு மலேரியா சாரி கொரோனாலாம் வந்து அந்த கேஸ் வரவே இல்லை, லிஸ்ட்டில் வரவே இல்லை, இன்ன வரைக்கும் வரல. அதுக்கப்புறமா நான் கேஸ் வரல, இதை உற்பத்தி ஆக போகுதுன்னு சொல்லிட்டு நான் ஒரு வழக்கு தாக்கல் செய்தேன். 2 மாதமாக அப்படியே தூங்கிக்கிட்டு இருக்கேன், சாரி 5-6 வருஷம் ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லி எங்கள் கட்சி சார்பாக ரீசா ஜெனரலுக்கு லெட்டர் போட்டேன். இந்த மாதிரி இந்த வழக்கு எப்போ வரப்போகுது, முதல்ல WP 29770 தான் மழைநீர் கொசு உற்பத்தி பண்ணுறது, இன்னொன்று குண்டு குழி சாலைகள், இந்த ரெண்டு வழங்க மாட்டேங்குது, வரமாட்டேங்குது. அதனால் இந்த மனுவை இந்த எப்போ லிஸ்ட்டு பண்ண போகிறீங்க என் கேஸை, ரெண்டு அதிமுக்கியமான பொதுநல வழக்கு எப்போ லிஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி kindly acknowledge the receipt of this representation as per the enclosed letter number அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் நம்பர் 1. அது என்னென்னா, பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை, தலைமைச் செயலகம், சென்னை 6/6/9 கார்வரி தை 2021 திருவள்ளுவர் ஆண்டு 2052 அப்படின்னு போட்டு 3/2/2021 இதனோட நகல் வந்து பதிவாளர் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போயிருக்கு. நான் அந்த பதிவாளருக்கு தான் லெட்டர் போட்டு 17ஆம் தேதி லெட்டர் போட்டேன், 17/8 லெட்டர் போட்டேன். அதுக்கு இன்னும் அவர் அக்னாலஜி பண்ணலை. அக்னாலஜி பண்ணனா கோர்ட்டுக்கு தான் போகணும் திருப்பி. பதிவாளரே அக்னாலஜி பண்ணனா திருப்பி எப்படி கோர்ட்டுக்கு போகிறது? அந்த மனு அந்த கடிதத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, பார்வை 5 அரசாணையில் அரசு அலுவலர்களை நேரடியாக மற்றும் மின்னஞ்சல் வாயிலாக பெறப்படும் குறைகளவு மனுக்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான பின்பற்ற வேண்டிய நடைமுறைகளான 3 நாட்களுக்குள் மனுவை பெற்றுக்கொண்டதற்கான ஒப்புகையை வழங்க வேண்டும், 3 நாட்களுக்குள் ஒப்புகையை வழங்க வேண்டும் மற்றும் உள்ளிட்ட அறிவுறுத்தல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. அவர் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு.
அப்புறம் superintendent of police Chennai city range vigilance and anti corruption அவருக்கும் ஒரு லெட்டர் போட்டிருக்கேன். அவங்களுக்கும் இந்த கவர்மெண்ட் ஆர்டரை வச்சு அக்னாலஜி பண்ணுங்க. அது ஒரு 3 பெரிய சிபிஐயில் கொடுத்தேன். சிபிஐயில் மிகப்பெரிய ஊழல் வழக்குகளை கொடுத்தேன். அந்த வழக்குகளெல்லாம் நீங்கள் விசாரிக்கணும், விஜிலன்ஸ் விசாரிக்கணும்னு சொல்லி போட்டேன். அவங்க வந்து எனக்கு ஒரு 5 ரூபா தபாலில், சாரி சாதாரண போஸ்ட்டில் எனக்கு பதில் அனுப்பிச்சாங்க. அந்த பதில் அனுப்பிச்சதெல்லாம் வேணாம், நீங்கள் அக்னாலஜ் பண்ணி அவங்க சிபிஐக்கு அனுப்பிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத எனக்கு நீங்கள் ஒரு இதாக கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு லெட்டர் அனுப்பிச்சேன். அவங்களும் சைலண்ட்டாக இருக்காங்க. அதுக்கப்புறம் கிரிக்கெட் ஸ்டேடியம் சுப்ரீம் கோர்ட் இடிக்க சொல்லிடுச்சு. மூணு கேலரி இடிக்க சொல்லி சுப்ரீம் கோர்ட் உத்தரவு போட்டிருக்கு. ஆனாலும் நம்ம திராவிட மாடல் அரசு அது இடிக்கலை. அதுக்கு ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி காலத்தில் அது இடிக்காமல் தான் இருக்குது. அதை ஏன் இன்னும் இடிக்காமல் இருக்கிறீங்கன்னு கேட்டு ஒரு வழக்கு தாக்கல் செய்தேன். அது ஐஐடி சிபி ஐஐடி டிஎன்சிஏ ஊழல் ஒன்று இருக்குது, பெரிய ஊழல். இது ஏன் உச்சநீதிமன்ற தீர்ப்பை ஏன் இது எதுக்கு ஸ்டேடியத்தை இடிக்காமல் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அந்த வைஸ் சேர்மன் சிஎம்டிஏவும் அதுக்கு இந்த தபால் சேர்த்து அமைச்சிருக்கேன். அவரும் கண்டுக்காமல் இருக்கிறாரு. எங்கள் கோர்ட்டுக்கு போயின்னா போது ஒன்றும் ஆகாது. கோர்ட்டு கோர்ட்டுன்னு புலம்பிக்கிட்டு இருக்க வேண்டியதான். அரசு ஆணை அரசு ஆணைன்னு புலம்பிக்கிட்டு இருக்க வேண்டியதான். கொசு கொசுன்னு சொல்லி பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதான். ஆனால் இதில் என்ன வேடிக்கைன்னா, உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கு தெரியும், உத்தரவு போட்ட உச்ச நீதிபதிகளுக்கு இந்த 3 கேலரி இடிக்கலைங்கிறது தெரியும். அவங்க உடனடியாக தடாலடியாக ஒரு ரகலை பண்ணி அந்த பில்டிங்கை ஸ்டேடியத்தை முதல்ல இடிங்க அப்படின்னு சொல்லணும். ஆனால் எங்கேயாவது ஒரு ஸ்டேட்டில் யாராவது ஒரு பில்டிங் இடித்தாங்கன்னா சட்டப்படி தான் இடிச்சிருக்காங்க. அதுக்கு ஒன்றா உச்ச நீதிமன்றம் பாஞ்சு வருது, எப்படி நீங்கள் வரைமுறையெல்லாம் பயன் இது பார்க்காம எப்படி நீங்கள் இடித்து தள்ளலாம் அப்படின்னு சொல்லி அது வேறு புரு புருன்னு உரும்புறாங்க. அதனால் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் 3 கேலரி இடிக்கிறதுக்கு பாருங்கள். ஐயா மா சுப்பிரமணியம் அவர்களே, இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு 2-3 ஆயிரம் ரூபா பணம் செலவழித்து மழைநீர் வடிகால் கால்வாயில் இருக்க அதெல்லாம் மூடிட்டு மழைநீர் சேகரிப்பு மையம் பண்ணுங்கள். இப்போ கூட ஒரு பாட்டு எடுத்துகிட்டு போய் வீட்டாண்ட இருக்கிறத போய் அதை தட்டி பார்த்தீங்கன்னா, மூடி திறந்தீங்கன்னா மஞ்சள் கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கீங்களா, அதை மூடி திறந்தீங்கன்னா உள்ளே வந்து கொசு புசு புசுன்னு வரும். அடித்தா காமெடியாக தான் இருக்கும். அதனால் மழைநீர் சேகரிப்பு மையத்தை உருவாக்குங்க தயவுசெய்து. நன்றி, வணக்கம், ஜெய்.